Tiruvannamalai நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் KC Veeramani மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக கலியபெருமாள் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலைவாழ் மக்களை சந்தித்து முன்னாள் அமைச்சர் வீரமணி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா ஸ்ரீகிரிவேலன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தன் அச்சுதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மலைவாழ் மக்களிடம் உரையாடி வாக்கு சேகரித்த போது அங்கிருந்த குழந்தைகளை கொஞ்சி மகிழ்ந்தார். பின்னர் பேசிய வேட்பாளர் கலியபெருமாள் மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தது மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் எங்களின் வெற்றி தொடரும் எனவும் கூறி சென்றார்.